Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ரெண்டு ரெசிபி பார்க்க போகிறோம். ஒன்று சைட் டிஷ், இன்னொன்று மெயின் டிஷ் அப்படின்ட்டு ரெண்டு பார்க்க போகிறோம். அது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வீடியோக்குள்ளே போகலாம். போயிட்டு அந்த ரெசிபி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அடுத்து வந்து சில விஷயம்லாம் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணும். கண்டிப்பாக அதை வந்து கண்டினியூவாக பார்க்கலாம். முதல்ல வீடியோஸில் போயிட்டு நீங்கள் என்ன ரெசிபி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடுங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா என்ன இப்போ பொரிக்க போகிறேன் அப்படின்னா, இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், வீடியோ ரெகுலராக பார்த்தவங்க தெரிஞ்சிருக்கும். ஒரு நாள் வந்து நைட்டில் சாதம் மீந்துருச்சுன்னு சொல்லிட்டு மார்னிங் வந்து அதில் பச்சை மிளகா, சீரகம், மிளகு, உப்பு எல்லாம் போட்டு நான் மிக்சியில் போட்டு ஓட்டி அதை வந்து நான் தட்டிலே வெளியே சும்மா கிள்ளி கிள்ளி வச்சு காய வச்சேன். அந்த வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு எங்களுக்கு வந்து சைடிஷ் ஆகிடுச்சு. அவர் வந்து வீட்டில் வந்துட்டு ஏதாவது செஞ்சு கொடு அப்படின்னு கேட்டார். சரின்னு சொல்லிட்டு வத்தல் இருக்குப்பா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள்லேயே சூப்பராக காஞ்சிருச்சு. அதை நான் நைட் அவருக்கு பொரிச்சு கொடுத்தேன். ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னார். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடு மீந்துருச்சுன்னா அதை எடுத்து அப்படியே கீழே கொட்டுறோம். அந்த மாதிரி கொட்டாமல் நீங்கள் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக செஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். ஏன்னா நீங்கள் கஞ்சி வத்தல்லாம் சாப்பிட்ருப்பீங்கல்ல நிறைய பேர், அதை வந்து இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா நம்ம அதுக்கு வந்து பெருசாக எதுவும் செய்ய போகிறதில்ல, நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சொரக்காய் கூட்டு தான் செய்ய போகிறோம். இதில் வந்து பாசிப்பயிறு ஒரு கை ஃபுல்லாக அந்த மாதிரி வந்து நான் வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இதில் சொரக்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, பூண்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து தக்காளி, தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், இது எல்லாம் போட்டு நம்ம வந்து இப்போது ஒரு 3-4 விசில் வந்து நல்லா விட்டுருவோம். நல்லா குழஞ்சி வெந்து வரட்டும். சொரக்காய் வந்து நான் தோல் எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். நீங்களும் அது மாதிரி உங்களுக்கு பிஞ்சு காயாக இருந்தால் தோல் எடுக்க தேவையில்ல, கொஞ்சம் முத்தினதாக இருந்தால் நீங்கள் வந்து தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். ஏன் புகையாக தெரியுதுன்னா அதில் வந்து ஆவி அடிக்குது. இப்போ மசிச்சு விட்டுட்டு இப்போ நான் தாளிக்கிறேன். ஆயில் போட்டுட்டு அதுக்கப்புறம் கடுகு, அதுக்கப்புறம் இது பெருங்காயத்தூள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சூப்பராக இருக்கும் பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா தான். அதுக்கப்புறம் வந்து காஞ்ச மிளகா, அதில் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், இதில் காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிறோம், ரெண்டுமே சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு இப்போ நம்ம அதில் வந்து கொட்டிடலாம். உங்களுக்கு வந்து இந்த தாளிப்போடைய ஸ்மெல்லு தான் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு எப்போவுமே கூட்டில். அதனால் இந்த மாதிரி தாளித்து சேர்த்துக்கோங்க. தாளித்ததுக்கு அப்புறமும் நான் என்ன பண்ணுறேன்னா அடுப்பில் வந்து கொஞ்சமாக வந்து ஹீட் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா அவர் கொஞ்சம் சூடாக சாப்பிட்டா தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா நீங்கள் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக இந்த மாதிரி கொதி வர அளவுக்கு வந்து கொதிக்க வச்சுட்டு நீங்கள் இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் இல்லை தேங்காய் துருவல் சேர்த்தாலும் சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சப்பாத்திக்கு தான் நான் இதை வந்து சைடிஷாக செஞ்சுருக்கேன். உண்மையாக வேறு லெவலில் இருந்தது. சொரக்காய் கூட நீங்கள் நான் எத்தனை பேர் கூட்டு சாப்பிடுவீங்கன்னு தெரியல. பட் நான் வந்து இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கேன். எப்பவுமே வேர்க்கடலை போட்டு தான் வைப்பேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் கூட்டு பண்ணியிருக்கேன். அதுவும் இந்த வெயில் டைமுக்கெலாம் சொரக்காய் நீர் காய்கறிகள்லாம் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
டேஸ்டெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்தது. அதுதான் சொல்லிகிட்டே இருந்தேன், என் பசங்க இருந்துச்சுன்னா என்னை பாராட்டி பாராட்டி சாப்பிட்ருப்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. இதை வந்து கண்டிப்பாக ஈவினிங் டைம், சாரி நைட் டைமோ இல்லை மதிய டைம்லையோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
பக்காவாக இருக்குது.
பக்கவாக இருக்கா?
சூப்பராக இருக்குது.
பசங்க இருந்தால் இப்படி தான் பாராட்டி பாராட்டி சாப்பிட்டுருப்பாங்கடி நேரம்.
ம்.
அது ஸ்ரீலேக்கா அம்மா சூப்பராக இருக்குமா, இந்தமாரி சாப்பிட்டதே இல்லைம்மா இன்னும். சரி, என்ன வாங்கி தர இந்தமாரி நல்லா டேஸ்ட்டாக சமைக்கிறதுக்கு?
ம்.
என்ன வாங்கி தர?
என்ன ஒன்று சொல்லி வாங்கி தரோம்.
இதே தான் சொல்லுவேன், அப்புறம் ஒன்றும் வாங்கி தர மாட்டேன். நீ எதுக்கு வீணாக கேட்டுக்கிட்டு. சரி சாப்பிடு.
வேணுங்களா?
ம். பார்த்திங்கன்னா அவருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்ததான். நானுமே பார்த்திங்கன்னா ஒரு சப்பாத்தி தான் சாப்பிட்றேன். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் ரெகுலராகவே நான் ஒரு சப்பாத்தி தான் சாப்பிட்றேன். அதுக்கு மேலே வந்து சாப்பிடணும்னு நினச்சலாம் சாப்பிட முடியல. ஆனால் கூட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சு நான் சூப்பராக வந்து ஒரு சப்பாத்திக்கு அதை விட எக்ஸ்ட்ரா கூட்டு வச்சு சாப்பிட்டுட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து காய்கறி நிறைய சாப்பிடணுன்றது வந்து ரொம்ப முக்கியம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்னிங் தோசைக்கு வந்து மாவு அரைக்க போகிறோம். நல்ல புரோட்டீன் நிறைஞ்ச ஒரு தோசை தான். என்னென்னா வந்து தினமும் காலையில் ஒன்று ராகி, அப்படி இல்லை அப்படின்னா புரோட்டீனுக்கான ஒரு முட்டை இல்லை சிக்கன், இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து சுண்டல் வகை. சுண்டல் வகையிலே வந்து பெஸ்ட்டான சுண்டல் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த பாசிப்பயிறு தான். இப்போ நம்ம இதை வந்து நம்ம தோசை மாவுக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதை முதல்ல நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ பாசிப்பயிறு வந்து ஃபுல்லாகவே நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம இதில் என்னென்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இஞ்சி, சீரகம், மிளகு கொஞ்சமாக, அதுக்கப்புறம் ஒரு 3 4 நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பச்சை மிளகா வேணுமோ போட்டுக்கோங்க. பூண்டு வந்து ஆப்ஷனல் தான். பூண்டு வாசனை பிடிக்காதுங்க நீங்கள் சேர்த்துக்க தேவை கிடையாது. பட் இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை. சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். பட் வந்து எனக்கு வந்து வேண்டாம், எனக்கு வந்து பூண்டுடைய வாசனை பிடிக்கும். அதனால் வந்து நான் பூண்டு சேர்த்து நான் வந்து தோசை பண்ண போகிறேன். உங்களுக்கு வெங்காயம் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட சேர்த்துட்டு இப்போ நம்ம உப்பு சேர்த்து அரைக்க போகிறோம். இப்போ இதில் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்க போகிறோம். இதில் வந்து ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, தேவையான அளவுக்கு சேர்த்து நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து தோசைக்கு வந்து மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்ததான் வந்து கல் காய வச்சுக்கலாம். நான் இரும்பு தோசை கல் தான் யூஸ் பண்ணுறேன். அது பார்த்திங்கன்னா ரொம்ப உடம்புக்கு நல்லது இரும்பு கல். நான் இரும்பு கடாயுமே வாங்கணும்னு நினச்சிட்ருக்கேன். கண்டிப்பாக வாங்கணுன்னா உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நீங்கள் எவ்வளோ மெலிசாக வேணாலும் நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ரவை போட்டிருக்கிறதால சூப்பராக முருகலாக ஒட்டவே ஒட்டாது. எவ்வளோ மெலிசாக ஊற்றினாலும் சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. இப்போ வந்து இதுக்கு மேலே ஆயில் லைட்டாக சேர்த்துக்கலாம். நீங்கள் ரொம்ப ஆயில் போடாதீங்க எல்லாத்துக்குமே. எந்த அளவுக்கு நம்ம கம்மியாக ஆயில் யூஸ் பண்ணுறோம்னா நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. அதனால் சொல்கிறேன்.
மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் ப்ரோட்டீன் நிறைஞ்ச உணவு தான் எல்லாருமே டயட்டில் இருக்கிற எல்லாருமே சொல்லுவாங்க. அதில் நீங்கள் இந்த மாவை அரைச்சிக்கிட்டு ஒரு 3 நாள் கூட நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணலாம். இதுக்கு சைடிஷ் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன வேணாலும் அவங்கவுங்களுக்கு புதினா சட்னி, தேங்காய் சட்னி, கார சட்னி. எனக்கு வந்து கார சட்னி த பெஸ்ட்டாக இருக்கும், எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதிலே நம்ம மிளகு, சீரகம், பச்சை மிளகா, நீங்கள் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க. சூப்பராக ரெண்டு ரெசிபி வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். உண்மையாக சொல்கிறேன், நைட்டு டின்னருக்கும் அந்த கூட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃப்டர்நூன் மதியத்துக்கும் வந்து நம்ம சாப்பாட்டுக்கு அந்த மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். அதை நான் வந்து ஏன்னா நான் மோஸ்ட்லி வந்து கூட்டு யூஸ் பண்ணுறேன் அப்படின்னாவே அதை நைட்டுக்கு நான் சப்பாத்திக்கெலாம் யூஸ் பண்ணிப்பேன். ரெகுலராகவே நான் அந்த மாதிரி அடிக்கடி பண்ணியிருக்கேன், உங்களுக்கும் தெரியும். அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி சொரக்காய் வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரொம்ப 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 ஹெல்த்தியான ஒரு ரெசிபி அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமான டயட்டில் முக்கியமாக இருக்கிறது வந்து அந்த பாசிப்பயிறு. பாசிப்பயிறு வந்து நிறைய விதமாக எடுத்துக்கலாம். அதில் வந்து நீங்கள் தோசை இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு நான் தோசை சாப்பிட்ட ஃபீலிங்கும் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு நார்மல் தோசை மேலே கிரேவிங்ஸ்லாம் போகாது. அந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக 2 தோசை கூட சாப்பிட்டுக்கலாம். இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா கார சட்னி அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் தக்காளி சட்னியும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இன்னொரு விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுதான் மெயினு. என்னென்னா நேற்று வந்து நான் அதாவது வந்து நேற்றுக்கு முந்தின நாள் போட்ட வீடியோஸில் ஒருத்தர் வந்து சொல்லியிருக்காங்க, இவங்களுக்கு வந்து கமெண்ட் போட்டாலே ரிப்ளைவே பண்ண மாட்டாங்க, வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து நான் அன்றைக்கே பார்த்துட்டேன். பார்த்துட்டு ஏன் நான் அவங்களுக்கு திரும்ப ரிப்ளை கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ஏற்கனவே 2-3 வீடியோவில் என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்களா, நான்வெஜ்ஜே நீங்கள் வந்து உங்கள் டயட்டில் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதை நான் ஒவ்வொரு வீடியோக்கும் அவங்க கொடுக்கும்போதும் நான் ரிப்ளை வந்து 3 டைம் கொடுத்துருக்கேன். ஆமாங்க, நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், வெஜிடேரியன். ஆனால் முட்டை மட்டும் வந்து நான் ஒரு 1 இயராக 2 இயர்ஸாக வந்து நான் சாப்பிட்டுட்ருக்கேன். மோஸ்ட்லி இப்போ தான் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்க ஆரம்பிச்சிருக்கேன். ஸ்டார்டிங் டைமில் கூட எனக்கு முட்டை அவ்வளோவா பிடிக்கவே இல்லை. அப்புறம் சாப்பிட்டு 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 ஓகே, நம்ம ஏதாவது ப்ரோட்டீன் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அதை வந்து நம்ம பாசிப்பயிறு, முட்டை, அதுக்கப்புறம் பன்னீர், அப்புறம் காளான், அப்புறம் சோயாபீன்ஸ், இந்த மாதிரி ஐட்டத்தில் தான் இருக்குது. இதை தாண்டி நம்ம வேறு எதுவும் எடுத்துக்க முடியாது. டக்குன்னு எடுத்துக்கக்கூடியது முட்டை தான், ஓகேங்களா? நம்ம தினமும் எடுத்துக்கக்கூடியது முட்டை தான். அப்படின்றதால வந்து சரி ஓகே, நம்மளால சிக்கன் மட்டன் தான் சாப்பிட முடியாது, அட்ஜஸ்ட் பண்ணி முட்டையாவது சாப்பிட்டுக்கலாம், நம்ம ஹெல்த் ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே அந்த மாதிரி நான் சாப்பிட்டதே கிடையாது. ஒன்லி ஸ்நாக்ஸ் மட்டும் சாப்பிட்டு வளர்ந்த உடம்புன்னு சொல்லலாம். ஏன்னா கிராமத்தில் ரொம்ப ஃப்ரூட்ஸும் நம்ம அதிகமாக சாப்பிட மாட்டோம். என்ன மிஞ்சி போனால் சாப்பிட்டா முறுக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாக்லேட் ஐட்டம், பிஸ்கெட்டு, இந்த மாதிரி ஐட்டம் தான் நான் மோஸ்ட்லி வந்து சாப்பிட்டு வளர்ந்துருக்கேன். ஆனால் நான் இனிப்பு சாப்பிட மாட்டேன். அது ஒரு நல்ல விஷயம் எனக்கு. என்னென்னா நான் வந்து சாக்லேட் ஐட்டம், ரொம்ப இனிப்பு ஐட்டம்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன்.
அதுக்கே வந்து பல் டாக்டர்கிட்ட போகும்போது கூட சொன்னாங்க, உங்கள் பல்லு ரொம்ப க்ளீனாக இருக்கே, எந்த எதுவும் இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன் பல் டாக்டர்கிட்ட போனேன்னா, நான் ஒரு பாப்பாலாம் கூப்பிட்டு போனேன், ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்தது. சரி நம்மளும் வந்து ஜஸ்ட் வந்து க்ளீனிங் மட்டும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணும்போது, க்ளீன் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்களே, உங்கள் பல்லு ரொம்ப நீட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, டீ காஃபி குடிக்க மாட்டிங்களா? நான் இப்போ தான் கொஞ்சம் நாளாக டீ குடிக்க ஆரம்பித்தேன். ஸ்டார்டிங்கில் வந்து நான் வந்து டீ காஃபி நான் குடிச்சது கிடையாது. சின்ன வயசுலேருந்து வீட்லேயும் அந்த பழக்கம் கிடையாது. அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இனிப்பு பழக்கமும் இல்லை, டீ காஃபி பழக்கம் இல்லைன்னும் போது என் பல்லு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதனால தான் வந்து டாக்டர் அந்த மாதிரி சொன்னாங்க. அந்த மாதிரி நான் வந்து என்ன ஆரம்பித்தேன், சாரி எங்கேயோ போயிடுச்சு. அந்த மாதிரி வந்து முட்டை வந்து நான் ரீசெண்டாக சாப்பிட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் எல்லா வீடியோவிலும் நான் வந்து சொல்லியிருப்பேன், உங்களுக்கு வந்து முட்டை வந்து தினமும் எடுத்துக்கோங்க மதியம் லஞ்ச் ஹவரில், இல்லைனா வந்து மார்னிங் டிஃபனுக்கு பதிலாக ஒரு 3-4 முட்டை அவிச்சு கூட எடுத்துக்கோங்க, இல்லை ஆம்லேட் போட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நான் வந்து அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுத்துட்டு தான் இருந்தேன். அவங்க தொடர்ந்து அதே மாதிரி வந்து என்னுடைய கமெண்ட் அவங்களுக்கு போச்சானும் தெரியல, இல்லை அவங்க தெரியாமல் திரும்ப திரும்ப கேட்குறாங்களான்னு எனக்கு சொல்ல தெரியல. அதுக்கு இன்னொருத்தர் வந்து ரிப்ளை பண்ணியிருக்காங்க, ஆமாங்க இவங்களுக்கு நானுமே வந்து கமெண்ட் போட்டேன், எனக்கு ரிப்ளை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வர கமெண்ட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். அதுக்கு நான் ரிப்ளை பண்ணாமல் எப்படி இருப்பேன்? அப்படி ரிப்ளை பண்ணாமல் இருக்கிறதுக்கு நான் எதுக்கு வீடியோ போட போகிறேன்? சரிங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அந்த மாதிரி நான் வந்து இப்படி அப்படி இருக்கிற கண்டென்ட்டோ அந்த மாதிரி வீடியோஸ் நான் போடல. சூப்பராக எல்லாருக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற வீடியோஸ் தான் நான் போட்டுட்ருக்கேன். என்னுடைய அனுபவத்தில் நான் என்ன பண்ணேன் அப்படின்றத தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இனிமேவும் வந்து என்னுடைய வெயிட் லாஸ் ஜேர்னின்றது இருந்துட்டு தான் இருக்கும். நான் வெயிட் லாஸ் ரெசிபி தான் நான் சாப்பிட்டுட்டு இருப்பேன், அதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருப்பேன். நான் வந்து வெயிட் லாஸ் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா திரும்ப பழைய மாதிரி பழைய ஃபுட்டு சாப்பிட்றதோ இல்லை நார்மல் அந்த மாதிரிலாம் நான் போக மாட்டேன். எப்பயும் இந்த மாதிரி ரெசிபி தான் நான் சாப்பிடுவேன். அதை புதுசு புதுசாக நான் என்ன ட்ரை பண்ணி சாப்பிட்றேனோ அதெல்லாம் தினமும் வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிட்டு தான் இருப்பேன். அந்த மாதிரி வந்து தப்பான கமெண்ட்டும் இதை நான் சொல்ல மாட்டேன். எனக்கு பேட் கமெண்ட் போடுறாங்க அப்படின்னு சொல்லலை. பட் அவங்களுக்கு நாலேஜ்க்கு வந்து நான் பண்ண ரிப்ளை வந்து அவங்களுக்கு போச்சா இல்லையானு எனக்கு தெரியல. It's okay, அவங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா தெரிஞ்சுப்பாங்க. ஆக்சுவலாக வந்து நான் ரிப்ளை பண்ணேன், சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து என்னை பிடிச்சி அக்கா உங்கள் வீடியோஸ் நல்லா இருக்குது, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் பேசுகிறது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உண்மையாக ரொம்ப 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 thank you. கண்டிப்பாக வந்து உங்களுக்காகவே வந்து நான் வீடியோஸ் வந்து இன்னும் நல்ல நல்ல வீடியோஸாக கொடுக்கணும் அப்படின்றத நான் யோசிச்சுட்டு இருக்கேன். என்னுடைய பர்சனல் பற்றி நீங்கள் வந்து கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக சொல்லக்கூடாதுன்னா எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுவேன். நாங்கள் ஏன் வந்து இங்கே மேல்மருவத்தூரில் இருக்கோம், எதனால், இப்போ எங்கள் வீட்டில் எங்கே இருக்காங்க, அவங்க வீட்டில் எங்கே இருக்காங்க, அவங்க கூட பிறந்தவங்க யார் யார் அப்படின்றது, நாங்கள் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்றதெல்லாம் எல்லா விஷயமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிப்பேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வீடியோஸ் வந்து என்னுடைய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் அப்போ தான் தொடர்ந்து என்னுடைய வீடியோஸ் பார்க்க முடியும், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னையோட இந்த வீடியோஸ் முடிச்சுக்கிறேன். நாளைக்கு வந்து வேறு ஒரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பை.